ஷாங்காயில இருக்கோம். இதுதான் சீனாவுடைய ஒரு இருதயம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, இங்க உலக நாடுகள் இருக்கிற எல்லா பெரிய பெரிய கம்பெனிலாம் இந்த இந்த இடத்துல இந்த ஷாங்காயில என்ன செஞ்சிருக்காங்க, அது இது கம்பெனி வச்சிருக்காங்க. சீனா அரசு இங்க வரி சலுகை கொடுக்குது. வெளிநாட்டுல பிசினஸ் பண்றவங்களுக்கு இங்க வரி சலுகை கொடுக்குது. I T company, electrical company எல்லாம் பாருங்க, எக்கச்சக்கமா அங்க இருக்கு. இங்க பெரிய ஒரு துறைமுகம் இருக்கு, ஷாங்காயில தான் இருக்கு. இங்க இருந்து ஏற்றுமதி அதெல்லாம் பண்றாங்க. இவ்வளவு கம்பெனிஸ், இவ்வளவு இது இங்க இருக்கு. இங்க இருந்து தான் சீனர்கள் அதிக வர்க்கத்தை, அதிகமான வணிகத்தை உலக நாடு பூரா கொண்டு சேர்க்கிறாங்க. இந்த போட்டு இப்ப கிளம்பிட்டு இருக்கு. எல்லா வெளிநாட்டவர்களும் இதுல வந்து இந்த குருஸ்ல பார்த்துட்டு இருக்காங்க. அங்க பாருங்க, ஒவ்வொரு கம்பெனியுடைய பில்டிங்.
拍不了，刚刚 拍了全是人，被人挡住了。
இங்க எல்லாருமே அப்பார்ட்மெண்ட்ல தான் என்ன செய்யறாங்க, வசிக்கிறாங்க. இந்த இது ஒரு இந்த நதி, இந்த நதி மேல அந்த நதியில நான் இப்ப ஒரு சின்ன போட்ல போயிட்டு இருக்கேன். அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து ஷாங்காயிலிருந்து பேசுறேன். Thank you.